ஆடியில் போடாத அவரையும் துவரையும் அறுவடை பண்ண முடியாது அப்படிம்பாங்க. இப்போ இந்த ஆடியில் மட்டும்தான் அந்த துவரையை போடணுமா? அப்போது தண்ணி வசதியே இல்லைனாலும் செய்யக்கூடிய பயிர் தான் துவரை. இந்த துவரையில் நிறைய மகத்துவம் இருக்குது. பெரும்பகுதியாக தமிழகத்தில் விவசாயத்தில் ரொம்ப அதிகமாக இருந்த துவரை இன்றைக்கி விவசாயத்தில் இல்லை. அப்போது பெரும்பகுதியான துவரை எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னா ஆந்திரா பகுதிகளில். இப்போ இந்த துவரை குறித்த முக்கியத்துவம், இந்த துவரையை எப்படி தண்ணி இல்லாமல் நம்ம உற்பத்தி பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Thaayagam Vijay. தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். துவரை இன்றைக்கி பெரும்பகுதியாக இந்தியா முழுவதும் துவரைங்கிறது ஒரு பிரதானமான உணவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிர் வகை. அப்போது எல்லாரும் உணவில் எடுத்துக்கக்கூடிய ஒரு பயிர். ஆனால் நிறைய உற்பத்தி ஆகுதா அப்படின்னு கேட்டால் இல்லை. அப்போ இதோடைய உற்பத்தி அதிகரிக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியும், இதை எப்படி நாம் ரொம்ப எளிமையாக உற்பத்தி பண்ண முடியும் அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்ப்போம். துவரை உற்பத்தி. துவரை பொதுவாக 180 நாள் பயிர், கிட்டத்தட்ட 6 மாத கால பயிர். இதை ஆடியில் தான் பயிர் செய்யணும் அப்படிம்பாங்க. அப்போ இது சரியான பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடியில் தொடங்கி ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை வரைக்குமே பயிர் செய்ய முடியும். ஆனால் நீங்கள் இந்த புரட்டாசியில் கரெக்டாக விதைச்சிட்டிங்க, ஆடியிலேருந்து புரட்டாசிக்குள்ளே விதைச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல உற்பத்தி எடுக்க முடியும். கொஞ்சம் டிலே ஆகி கார்த்திகையில் விதைச்சிங்க அப்படின்னா மரம் மாதிரி மண்டாமல் ஓரளவுக்கு படர்ந்து ஆவரேஜான ஈல்டு கொடுக்கும். அப்போது கார்த்திகை வரைக்கும் நடவு செய்கிறதுக்கு ஏற்றது துவரை. ஏன் இது ஆடியில் தான் போடணும் அப்படிங்கிறாங்கன்னா, மற்ற காலகட்டத்தில் போட்டாலும் முளைக்கும், முளைச்சாலும் வளரும், பூக்கும், சில இடங்களில் காய்க்க கூட செய்யும். ஆனால் அந்த காய்களில் நீங்கள் துவரையை எடுக்க முடியாது, உள்ளே அதிகமாக பூச்சிகள் வைக்க தொடங்கிடும். அப்போ இது வளர்க்குறதுக்கான சரியான தட்பவெட்ப சூழ்நிலையும் பட்டமும் பார்த்திங்கன்னா ஆடியாக தான் இருக்குது. அப்போ ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை வரைக்கும் நீங்கள் நடவு செய்ய முடியும். உங்களுக்கு அறுவடைக்கு நீங்கள் ஆடியில் போட்டிங்க அப்படின்னா தைக்கு அறுவடைக்கு வரும். அப்படியே ஒரு மாதம் தள்ளி தள்ளி போட மாசி, பங்குனி, சித்திரை, சித்திரை வரைக்கும் அறுவடைக்கு வரக்கூடியது தான் துவரை. இதை மானாவாரியாகவே ரொம்ப எளிமையாக வளர்க்க முடியும். முன்னோர்கள் இது கடலையோட ஊடு பயிராக போடுவாங்க. துவரையை 8 அடிக்கு ஊடு பயிராக போட்டுட்டு இடையில கடலை போடுவாங்க. கடலையும் அறுவடை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அதுவே வளர்ந்துடும். துவரை போட்ட கொல்லை உரம் சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக எள்ளு போட்ட கொல்லையில் மாற்று வெள்ளாமை பண்ண முடியாது, தொழு உரம் போட்டால் தான் விவசாயம் பண்ண முடியும்பாங்க. ஆனால் துவரை அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. துவரை ஒரு தடவை போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கொல்லை வளமாகும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு அந்த தாவரத்தோட இலைகள், பூக்கள் எல்லாமே உதிர்ந்து கொட்டி நிலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு செட்டில்மெண்ட் மாதிரி ஆகிடும். அப்போது தழைச்சத்தை அதிகமாக நிலத்தில் சேர்க்கும் துவரைங்கிறது. அப்போ துவரை போட்ட கொல்லை உரம் சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த பட்டம் அதில் எந்த விவசாயம் பண்ணாலும் ரொம்ப சிறப்பாக வளரும் அப்படிம்பாங்க. இதை நம்ம எளிமையாக எப்படி தண்ணி இல்லாமல் கூட விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல துவரை ஒரு ஏக்கருக்கான அளவு, இந்த ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு அளவு விதை துவரை தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குற இடைவெளிக்கு தகுந்த மாதிரி துவரைகள் எடுத்துக்கணும். எடுத்துக்காட்டுக்கு 8 அடிக்கு இடைவெளி கொடுக்குறோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 2-2.5 கிலோ போதுமான விதை. இதே வரிசை முறையில் போடாமல் தூவி விட்றோம், எல்லா இடமும் பரவலாக தூவுறோம் அப்படின்னா 3 கிலோ 4 கிலோ வரைக்கும் நீங்கள் தூவ முடியும். நல்ல உற்பத்தி வேணும் அப்படின்னா துவரையை நீங்கள் ரொம்ப தலைமண்டை விட்டுறக்கூடாது. அப்போ அதிகமாக தண்ணி கொடுக்கக்கூடாது. தண்ணி அதிகமாக கொடுத்தோன்னா காய்ப்பு திறன் ரொம்ப குறைஞ்சிரும், அதிகமாக மண்டிரும். ஸோ அங்கே நமக்கு இயற்கையாக இருக்கக்கூடிய மலைகளை நம்பியே வளரக்கூடிய துவரைகளில் ரொம்ப ஊட்டச்சத்தும் இருக்கும், அதிகமான உற்பத்தியும் இருக்கும். இப்போ வர வர மலைகள் குறைய தொடங்க தமிழ்நாட்டில் அதிகமாக பயிர் செய்கிறத விட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பணப்பயிரில் மட்டுமே கவனம் செலுத்த தொடங்கிட்டாங்க. துவரம்பருப்பு ஒரு கிலோவோட விலை பார்த்தீங்கன்னா 90 ரூபா, 100 ரூபா, 110 ரூபான்னு பிராண்டோட பேர் சொல்லி விலையை நிர்ணயிப்பாங்க. ஒரு சில காலகட்டங்களில் துவரையோடைய உற்பத்தி இல்லாத காலகட்டங்களில் விலையை பார்த்தீங்கன்னா 180 ரூபா, 160 ரூபா, 150 ரூபான்னு விலை எங்கேயோ போய் நிற்கும். 200 ரூபாய்க்கெல்லாம் கூட துவரை விற்றுருக்காங்க. அப்போது அதோடைய உற்பத்திங்கிறது ஆந்திரா பகுதியில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அங்கே அதிகமாக தண்ணி இல்லாத இடங்களில் மானாவாரியாக ரொம்ப அதிகமாக உற்பத்தி பண்ணுவாங்க. அங்கேருந்து வரத்து வரும்போது நமக்கு விலை கம்மியாக இருக்கும். இப்போ தமிழ்நாட்டிலையும் எவ்வளவோ இடங்கள் தரிசு இடங்களாகவும் காலி இடங்களாகவும் இருக்குது. அங்கேயும் கூட நம்ம துவரையை தாராளமாக பயிர் செய்ய முடியும். ஒரு விவசாயி விதைகளை மட்டும் போட்டால் போதும், வேறு எந்த இதுவுமே இல்லை. ஆனால் துவரைக்கு ஒரு இன்னொரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, என்னென்னா அடித்து சாக்கில் பிடிச்சாதான் துவரை மட்டும் நிச்சயம்பாங்க. ஏன்னா துவரையை அறுவடை பண்ணி இப்போ நம்ம ஆரம்பத்துலேருந்து பார்த்துடலாம், விதைச்சிட்றோம்னு வைங்களேன். இப்போ 8 அடி இடைவெளியில் விதைக்கிறோம் அப்படின்னா 8 அடி இடைவெளியில் ஒரு விதைக்கு விதை பார்த்திங்கன்னா 1 அடி 1.5 அடி அல்லது 3/4 அடி இடைவெளியில் விதை விழுகிற மாதிரி பண்ணிடலாம். 3 நாளில் துவரைங்கிறது முளைச்சிரும். முளைச்ச துவரைக்கு பெருசாக பராமரிப்பு தேவையில்லை. 2 இலை 3 இலையில் வரும்போது புழுக்கள் வர வாய்ப்பு இருக்கும். அப்போ இலை பக்குவமாக இருக்கும், புழுக்கு பூச்சி வெரைட்டிகள் பயன்படுத்திடலாம். நல்லா வளர்ந்து பூக்கும் பருவத்தில் தேமோர் கரைசல் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு உற்பத்தி அதிகமாக எடுக்க முடியும். அப்போ துவரையை அறுவடை பண்ணும்போது அதை அறுவடை பண்ணி போர் குமிச்சு வைப்பாங்க. முட்டு முட்டாக தரையில் குச்சி இருக்கிற மாதிரியும் துவரை காய்கள் மேலே இருக்கிற மாதிரியும் வைப்பாங்க. அந்த பச்சை காய்களை நம்ம அவிச்சும் கூட சாப்பிட முடியும். அந்த மாதிரி குமிச்சு வச்சாங்க அப்படின்னா 6வது நாள், 7வது நாள், 3வது நாள்லேருந்து தொடங்கி அது நல்ல துவரை அவியும். அப்போது சீக்கிரமே கொட்டும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடிலாம் பெஞ்சு அல்லது பழவை கல்லில் போட்டு அடித்து துவரை எடுப்பாங்க. இப்போல்லாம் தார் ரோட்டில் போட்டு டிராக்டர் விட்டு கூட அடித்து துவரைகளை சேர்த்துட்றாங்க. அதுக்கப்புறம் அதை நம்ம புடச்சி தூத்தி நல்ல தேர்த்தியாக இருக்கக்கூடிய துவரைகளை மட்டும் நம்ம உணவுக்கு எடுத்துக்க முடியும். அதை அதுக்கப்புறம் மண் கட்டுவாங்க. அந்த மண் கட்டுறது எதுக்காக அப்படின்னா துவரையில் பொதுவாக வாயுத்தன்மை அதிகமாக இருக்கும் அப்படிம்பாங்க. இப்போ மண் கட்டி துவரையை உணவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு சிக்கலும் இருக்காது. அப்போது மண் கட்டி முத நாளே செம்மண் எடுத்து கட்டி ஊற வச்சு அதை பரவலாக ஒரு ஒரு துவரையாக அப்படியே பரவலாக இருக்கிற மாதிரி காய வைப்பாங்க. சீக்கிரம் பூச்சியும் பிடிக்காது. நீண்ட நாட்களுக்கு அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க முடியும். அதுக்கப்புறம் அதை திருவையில் போட்டு உடச்சி நம்ம துவரம் பருப்பாக எடுப்போம். உலக்கையில் போட்டு குத்துனோம் அப்படின்னா தோல் நீங்கிரும். திருவையில் போட்டு உடச்சோம் அப்படின்னா ரெண்டாக பருப்பாக உடஞ்சிரும். அப்புறம் நம்ம அதை நம்ம உணவுக்காக எடுத்துக்குவோம். அதில் வர குருணைகளை நம்ம உருண்டை குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. அதுவுமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் இப்போது துவரை உற்பத்தி இல்லாததுனால கடைகளில் மட்டுமே வாங்குறாங்க.
கடையில் வாங்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, இந்த ப்ராசஸை அவங்க மிஷினில் செய்கிறாங்க. சில கெமிக்கல்ஸ்லாம் யூஸ் பண்ணியும் கூட செய்ய வாய்ப்பு இருக்குது. அப்போது செரிமானத்துக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. சில பருப்புகள் வேகலைன்னு கூட சொல்லுவாங்க. தண்ணி வசதி இருக்குது அப்படின்னா நம்ம தண்ணி விட்டும் பயிர் செய்ய முடியும். மாதத்துக்கு ஒரு தண்ணி, 15 நாளுக்கு ஒரு தண்ணி விட்டால் கூட அது போதும். தாக்கு பிடிச்சி வளரக்கூடியது தான் துவரைங்கிறது. அப்போது நிலங்களை மானாவாரி காலகட்டங்களில் சும்மா போடாமல் மழையை நம்பி மழை இருக்கும்போது அதை இப்போ நம்ம பயிர் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக உற்பத்தி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டு தேவைக்காவது நம்ம எடுத்துக்க முடியும். இடுபொருட்கள்லாம் கொடுத்து பராமரித்தோம் அப்படின்னா துவரையில் அதிக உற்பத்தியும் எடுக்க முடியும். இப்போது துவரைக்கான பட்டங்களை பயன்படுத்தி பயிர் செஞ்சு பயன்பெறுவோம். நன்றி.